ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Shivani Narayanan தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருந்த ரொம்ப கவர்ச்சியான ஆபாசமான புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துட்டாங்க. சரி, என்னடா இது, இதுக்கப்புறமா சிவானி வந்துட்டு கவர்ச்சியெல்லாம் இருக்க மாட்டாங்க போல, ஒருவேளை வந்துட்டு வீட்டில் அலைன்ஸ் பார்க்குறாங்களோ என்னவோ, அதனால தான் திடீர்னு தன்னை பற்றின ஒரு கவர்ச்சியான வீடியோக்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது தான் தற்போது மறுபடியும் சிவானி is back அப்படின்ற மாதிரி பயங்கர கவர்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்க. சமீபத்தில் வந்துட்டு இந்த ரேம்ப் வாக்லாம் போவாங்கல்ல, அந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு சிவானி போயிருக்காங்க. செம்ம கிளாமரான ட்ரெஸ்ல வந்துட்டு செம்மையாக சூப்பரான வந்துட்டு ஒரு ரேம்ப் வாக் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ தற்போது சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு கேள்வியும் போயிட்டு தான் இருக்கு, சிவானிக்கு என்னதான் ஆச்சு? செம்ம கிளாமராக இருப்பாங்க, கிட்டத்தட்ட வந்துட்டு அவங்களுக்கு 3.4 மில்லியன் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்காங்க, ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, சாரி. ஸோ அப்படி இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதுக்காக திடீர்னு அவங்க கிராமர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே ஏன் டெலீட் பண்ணாங்க அப்படின்றது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்ததாகவும் அதுக்காகத்தான் அவங்க அதெல்லாம் டெலீட் பண்ணதாகவும் இருந்துச்சு. பட் ஆனால் அது வந்துட்டு கேன்சல் ஆயிடுச்சாம். ஸோ சமீபத்தை கூட வந்துட்டு நிறைய ரூமர்ஸ் வர வந்துச்சு, சிவானி நான் வந்துட்டு லவ் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அது வந்து மீண்டும் வந்துட்டாங்க போல, மறுபடியும் சிவானி வந்து தன்னுடைய கவர்ச்சி கடலில் இறங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இது சிவானியோட ஃபேன்ஸுக்கு ரொம்ப பெரிய வந்துட்டு ஒரு நற்செய்தியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ let's see, இதுக்கப்புறம் சிவானி மறுபடியும் வந்துட்டு கவர்ச்சியில் தான் இருக்க போறாங்களா, இல்லைனா வந்துட்டு அப்படியே மறுபடியும் ஒதுக்கிட்டு எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டு கல்யாணம் ஃபேமிலி அப்படின்னு செட்டில் ஆக போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.